புதிய பட்ஜெட்டில் கல்வித்துறையில் மேற்கொள்ளப்படும் புதிய முன்னெடுப்புகள். நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் நாடாளுமன்றத்தில் இன்று பட்ஜெட் தாக்கல் செய்து பேசினார். அப்போது கல்வித்துறையில் மேற்கொள்ளப்படும் புதிய முன்னெடுப்புகள் குறித்து அவர் பேசுகையில், தனியார் பள்ளிகள், தொண்டு நிறுவனங்கள் ஆகியவற்றின் உதவியுடன் நாட்டில் 100 புதிய சைனிக் பள்ளிகள் உருவாக்கப்படும். புதிய தேசிய கல்விக் கொள்கைப்படி 15,000 பள்ளிகள் வலுப்படுத்தப்படும். 5 ஆண்டுகளுக்கு தேசிய ஆராய்ச்சி அறக்கட்டளைக்கு ரூபாய் 50,000 கோடி நிதி ஒதுக்கப்படும். லடாக்கின் லே பகுதியில் புதிதாக மத்திய பல்கலைக்கழகம் உருவாக்கப்படும். அரசு ஆவணங்களும் கொள்கை முடிவுகளும் இந்திய மொழிகளில் கிடைப்பதை உறுதி செய்யும் வகையில் தேசிய மொழிமாற்ற மையம் உருவாக்கப்படும் என்றார். அதேபோல் உயர்கல்வியை கண்காணிக்க தேசிய உயர்கல்வி ஆணையம் அமைக்கப்படும். மாணவர்களின் ஊட்டச்சத்தை பலப்படுத்த மிஷன் போஷன் 2.0 அறிமுகம் செய்யப்படும். போஷன் அபியான் திட்டத்துடன் துணை ஊட்டச்சத்து திட்டத்தை இணைத்து இந்த திட்டம் செயல்படுத்தப்படும். துணை ஊட்டச்சத்து திட்டம் அங்கன்வாடிகள் மூலம் அமல்படுத்தப்படும். நாடு முழுவதும் பழங்குடியின பகுதிகளில் 750 ஏகலைவா மாதிரி பள்ளிகள் உருவாக்கப்படும். அதேபோல் ஒவ்வொரு ஏகலைவா மாதிரி பள்ளிக்கும் வழங்கப்பட்டு வந்த மத்திய அரசின் ரூபாய் 20 கோடி நிதி ரூபாய் 38 கோடியாக உயர்த்தி வழங்கப்படும். பழங்குடியின மாணவர்கள் படிக்கும் மலைப்பகுதி பள்ளிகளுக்கு ஒதுக்கப்படும் நிதி ரூபாய் 48 கோடியாக உயர்த்தப்படும் என நிர்மலா சீதாராமன் தெரிவித்தார்.